இங்கே பாருங்க, காயத்ரி வந்து மட்டன் குழம்பு செஞ்சு முடிச்சிட்டா. ஏன் காயத்ரி?
ஆமா, மிளகு கொதிச்சா சரி.
கொதிச்சா சரி.
ம்.
இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், அரைச்சாச்சு. இதுதாங்க பிரியாணி மசாலா. நீ எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க.
ஆமா.
ஆறிடுச்சா?
ம்.
சாப்பிடு. ம் ம்
பா, வேற லெவல் டேஸ்ட், செம்ம.
டேஸ்ட்டு. ஆனால் பொய் பேசல, உண்மை தான் பேசியிருக்கோம்.
ஆமா, செஞ்சு பார்த்துட்டு நீங்களே சொல்லுவீங்க பாருங்க.
ம் ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம வீட்டில் வந்து மட்டன் குழம்பு, மட்டன் பிரியாணி செய்ய போகிறோம். பிரியாணிக்கு வந்து நான் வந்து தனியாக மசாலா அரைச்சி செய்வேன்னு சொல்லியிருந்தேன். நிறைய பேர் அதை வந்து ஒரு வீடியோ ஒரு நாள் போட சொல்லி சொல்லிகிட்டே இருந்தீங்க. இன்றைக்கி பிரியாணிக்கு நானே என்னென்ன மசாலா வந்து அரைக்கிறேன் அப்படிங்கிறத வந்து வா வாங்க பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இதுதாங்க ஃப்ரெண்ட்ஸ் பிரியாணிக்கு தேவையான மசாலா பொருட்கள். பார்த்தீங்கன்னா கொத்தமல்லி, குருமிளகு, ஜீரகம், சோம்பு, மூணு ஏலக்காய், கிராம்பு, இது வந்து ஜாவித்திரி பூங்க, ஒரு பட்டை, ஒரு நட்சத்திர சோம்பு, இது வந்து இது என்ன சொல்கிறது, மராட்டி மொக்கு, இது வந்து ஒரு இலை, பிரியாணி இலை. இது இது வந்து நம்ம என்ன பண்ணணும்னா, வடை சட்டி சூடானோடனே சிம்மில் வச்சுக்கோங்க. சிம்மில் வச்சு ஐயோ நல்லா சூடாயிருச்சு அடுக்குதே, ஆஃப் பண்ணிடலாம். ஃப்ரெண்ட்ஸ், மிதமான சூட்டில் நம்ம ஒரு ரெண்டு நிமிஷம் இதெல்லாம் ஒட்டுக்கா போட்டு வறுத்துக்கலாம். சரிங்களா? ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும்தான், ஒரு நல்லா கருகக்கூடாது, நல்லா வறுத்துக்கலாங்க. ஃப்ரெண்ட்ஸ், மிதமான சூட்டில் வறுக்கணும். எதுக்கு வறுக்கிறோம்னா நல்லா பொடியாக அரை அரைஞ்சிரும், அதுக்கு தான் நம்ம வறுக்கிறது. வறுக்காமல் அரைச்சோம்னா நவுத்துக்கு இது போயிருக்கும் இல்லைங்க, அதுக்காக தான் வறுக்கிறது. இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அரைச்சாச்சு. இதுதாங்க பிரியாணி மசாலா. நீ எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. ஃப்ரெண்ட்ஸ், ஃபஸ்ட்டு கடலெண்ணெய் ஊற்றிக்குவோம். கடலெண்ணெய் கொஞ்சம், அப்புறம் பார்த்தீங்கன்னா நெய் நெய் கொஞ்சம் ஊற்றிக்கிறேங்களா, அவ்வளோதான். சூடானோடனே பார்த்தீங்கன்னா ரெண்டு இலை, ஒரு மூணு சூடானோடனே பார்த்தீங்கன்னா ரெண்டு இலை, மூணு ஏலக்காய், மூணு கிராம்பு. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், கிராம்பு எப்படி உப்பு போய் வந்துருச்சு பாருங்கள். இப்போ வந்து பெரிய வெங்காயம் கொட்டிக்கலாம். ஒரு இரநூறு கிராமுக்கு நான் வந்து அரிசி எடுத்துக்கிறேன். அதே மாதிரி இரநூறு கிராம் சின்ன வெங்காயம், பெரிய வெங்காயம் போட்டிருக்கிறேன். பெரிய வெங்காயம் போட்டாச்சுங்களா? இப்போ வந்து பெரிய வெங்காயம் தான் நல்லா இப்போ வந்து சூப்பராக வந்து ப்ரௌன் கலராக வந்து வரணும். அதுதான் டேஸ்ட்டே. நல்லா வரட்டுங்க. நம்ம சிம்மில் வச்சுக்கலாம், நல்லா கலர் மாறட்டும். கூடவே பார்த்தீங்கன்னா பச்சை மிளகா ஒரு நாலு கட் பண்ணி போட்டிருக்கிறேன். அப்படியே உப்பு கொஞ்சம் போட்டுக்கலாங்க. பாருங்கள், அப்படியே உப்பு கொஞ்சம் போட்டுக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், வெங்காயம் அப்படியே கலர் மாறிடுச்சு. இந்த டைமில் வந்து நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். கல்லையே கொட்டுனதுனால ஓரளவுக்கு இது கொஞ்ச நேரம் பச்சை வாசனை போகட்டும் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் இப்போ பச்சை வாசம் போயிடுச்சு. இப்போ வந்து நம்ம என்ன பண்ணுறோன்னா மஞ்சத்தூள் மஞ்சத்தூள் ஒரு ஸ்பூன், அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம அரைச்சி வச்ச பிரியாணி மசாலாவையும் கொட்டிக்கலாம். இருங்க, நல்லா கொட்டியாச்சு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மிளகாய்த்தூள் உங்களுக்கு எப்படி காரத்துக்கு ஏற்ற மாதிரி நான் ரெண்டு ஸ்பூன் போடுறேன், உங்களுக்கு எப்படி வேணுமோ போட்டுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். கிளறி ஃப்ரெண்ட்ஸ், ஒரே கையில் செய்கிறதுனால கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது, பார்த்துங்க. இது வந்து ஒரு கைப்பிடி புதினா அண்ட் கொத்தமல்லி ரெண்டையுமே வந்து சுத்தம் பண்ணி எடுத்து வச்சாச்சு. இதை நல்லா ஃபஸ்ட்டு வணக்கி விட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து ஒரு ரெண்டு தக்காளி நல்லா பழமாக எடுத்துக்கோங்க. இப்போ நான் வந்து உங்களுக்கு இரநூறு இரநூத்தம்பது கிராம் அரிசிக்கு கறிக்கு உங்களுக்கு சொல்லி கொடுத்துட்ருக்கேன். இது நல்லா குழைஞ்சு நல்லா வணங்கி வரட்டும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ தக்காளி நல்லா வணங்கிருச்சு. இப்போ வந்து நம்ம ஒரு டம்ளர் தயிர் ஊற்றிக்கலாம். தயிர் ஊற்றி நல்லா கலந்து விட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். கலந்து விட்டாச்சுங்களா. இப்போ இரநூத்தம்பது கிராம் மட்டன். இங்கே பாருங்க, காயத்ரி வந்து மட்டன் குழம்பு செஞ்சு முடிச்சிட்டா. ஏன் காயத்ரி?
ஆமாம், மிளகு கொதிச்சா சரி.
கொதிச்சா சரி.
ம்
இப்போ நான் வந்து பார்த்தீங்கன்னா மட்டன் போட்டாச்சுங்களா.
ம்
இப்போ தண்ணி ஒரு கப்பு ஊற்றிக்கலாம். இந்த ஒரு கப்பில் தான் நான் வந்து அரிசி எடுத்திருக்கேன். இங்கே ஊற வச்சுக்கிறேன் பாருங்கள். இப்போ நான் ஒரு கப் தண்ணி ஊற்றிட்டேன். இது கொதி வந்தோடனே மூடி வ மூடி வைக்கணும்
ம்
ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து நம்ம குக்கரை மூடி வச்சு
ம்
ஒரு மூணு விசில் விட்டுக்கலாங்க. அதுக்கப்புறம் அரிசி போட்டு வைக்கணும். வாங்க பார்க்கலாம். வச்சுட்டோமா அதுக்குள்ளே விசில் வருது.
அவ்வளோதான், சீக்கிரம் வந்துடும்.
ஆ சீக்கிரம் வந்துருச்சு பாருங்க.
ம்
இப்போ ரெண்டு விசில் வந்துருச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ்.
ம்
ஒரு மூணு விசில் வந்து ஸ்டாப் பண்ணிடு, ஆஃப் பண்ணிடு.
ஆஃப் பண்ணிட்டா?
ம் இது விசில் அடங்கினதுக்கப்புறம் சாப்பாடு வச்சுக்கலாம்
ஓகே. ம்
ஃப்ரெண்ட்ஸ். விசில் அடங்கிருச்சு, நம்ம ஓப்பன் பண்ணியாச்சு. இப்போ வந்து நம்ம அரிசி போட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நான் சும்மா சாதாரணமாக வீட்டில் இருக்கிற பொன்னி அரிசி தான் போட்டிருக்கேன் பாருங்கள். போட்டு அடு நல்லா ஒரு கிளறி கிளறி அடுப்பு பற்ற வச்சாச்சு.
ஃப்ரெண்ட்ஸ், உப்பு க கரெக்டாக இருக்குதான்னு பார்க்கலான்னு கொஞ்சம் எடுத்து பார்த்தேன். டேஸ்ட் இப்போ பிரியாணி டேஸ்ட் அள்ளுது, அப்பா வேறு லெவல் இருக்குது. இப்போ நான் இந்த கப்பில் ஒரு படி அரிசி எடுத்திருக்கேன். ரெண்டரை கப்பு தண்ணி ஊற்றுவேன். இப்போ கறி போட்டிருக்கிறதுனால வந்து மொத்தம் மூணு கப்பு. முதல்ல ஒரு கப் ஊற்றியாச்சு. இப்போ இன்னும் இதில் ரெண்டு கப் ஊற்றினோம்னா போதும், பிரியாணி சூப்பராக வரும். பாருங்கள், பாருங்கள் நல்லா கொதிக்குது. இப்போ இந்த டைமில் தண்ணி ஊற்றி மூடி வச்சுக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், கடைசியை வந்து கொத்தமல்லி தழை தூவி நம்ம மூடி வச்சுக்கலாம். மூடி வச்சாச்சு. ஒரு நாலு விசில் வந்த உடனே நம்ம சாப்பாடு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. கண்டிப்பாக சூப்பராக இருக்கும். நான் சாப்பிட்டு பார்க்காம சொல்கிறேன் பாருங்கள், சூப்பராக இருக்கும். நீங்கள் இது மாதிரி ட்ரை பண்ணி பார்க்கணும். நீங்கள் இங்கே பாருங்க, குண்டு பூசணிக்காய் மாதிரி இங்கே வந்து நின்றுக்கிற பாருங்க.
கண்ணு அடிச்சிரு.
குளிச்சாச்சா
குளிச்சு குளிச்சுட்டு வந்துட்டேன்.
ஃப்ரெண்ட்ஸ்? நாலு விசில் வந்துருச்சு, ஆஃப் பண்ணியாச்சு. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் வர்றதுக்குள்ளே அவசரப்பட்ட ஓப்பன் பண்ணிட்டா, அதனால் இப்போ ஓப்பன் பண்ணி உங்களுக்கு க்ளோஸ்அப்பில் காட்டுறோம்.
ஆமா. ம்.
எப்படி ஹை மட்டன் பிரியாணி எப்படி இருக்குது?
இங்க பாருங்க, செம்மையா இருக்கு ஃப்ரெண்ட்ஸ் பார்க்கும்போதே.
இருங்க, நான் தட்டை இட்டு வரேன்.
ம்.
இப்போ இதில் போட்டு நீ சாப்பிட்டு பார்த்து சொல்கிற டேஸ்ட் எப்படின்னு.
ம்.
ஓகேவா?
தானே வெயிட் பண்ணிட்டு இருக்கிறேன்.
ம், சூடாகட்டும்.
ம்.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ என்னென்னா அரை கப் தண்ணி கம்மியாக ஊற்றிருந்தா இன்னும் உதிரி உதிரியாக இருந்திருக்கும்.
ஆமா, தண்ணி தான் எங்களுக்கு எப்பவுமே கொஞ்சம் மிஸ்டேக் ஆயிடும்.
மிஸ்டேக் ஆயிடுது. அரை கப் தான், ஏன்னா அரிசி பொறுத்து.
ஆமா.
ஆறிடுச்சா?
ம்.
சாப்பிடு. ம் ம்
பா, வேற லெவல் டேஸ்ட், செம்மையா இருக்கு.
டேஸ்ட்டு தண்ணி குடிக்கும்போது அந்த தண்ணியை உப்புக்கு டேஸ்ட் பண்ணும்போது அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு.
ம். ம். செம்மையா இருக்கு சாப்பாடு.
நல்லா இருக்குல்ல? எப்படி தண்ணி மட்டும் ஒரு அரை கப் தண்ணி கம்மியாக ஊற்றிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா நான் தண்ணி கொஞ்சம் அதிகமாக ஊற்றிட்டேன்.
ம். அதிகமாக ஊத்தி
அரை கப்பு கம்மியாக இருந்ததுன்னா இன்னும் உதிரி உதிரியாக சூப்பராக இருந்திருக்கும்.
இன்னும் வேற லெவல் வந்திருக்கும். ஆனா இதுவே செம்மையா இருக்குங்க.
ஓகே டன்.
ம். டன்.
ம், நான் அப்புறம் சாப்பிட்டுக்கிறேன். பாருங்க, உடனே மூஞ்சி உம்முன்னு வச்சுக்கோ.
ஒரு ஊட்ட வரும்போது அப்புறம் சாப்பிட்டுக்கிறேன்னு சொன்னான்.
அப்பா
எப்படி?
உண்மையிலேயே வேறு லெவல் டேஸ்ட்டுங்க.
ஆமாங்க, இந்த மாதிரி மறக்காம நீங்களும் செஞ்சு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், அல்டிமேட்டா இருக்கு.
அப்பா உண்மையிலேயே செம்ம டேஸ்ட்டாக இருக்குதுங்க.
ம்.
வேறு லெவலு.
கண்டிப்பா.
இது அரைக்கிறதுக்கு முடப்பட்டு தான் ஒரு நாள் இப்படி செய்யாமல் இருப்பேன். ஆனால் இன்றைக்கி பழையபடி செஞ்சேன். இது எப்படின்னா ரெண்டு ரெண்டு மூணு வருஷத்துக்கு முன்னாடி இந்த மாதிரி செஞ்சேன்.
ஆமா,
அதுக்கப்புறம் நான் செய்யலை, இப்போ தான் செஞ்சேன். சூப்பராக இருக்குது.
செம்ம டேஸ்ட்.
தண்ணி மட்டும் அரிசிக்கு தகுந்த மாதிரி நீங்கள் ஊற்றிக்கோங்க.
ம்.
ஏன்னா எங்கள் வீட்டில் மாற்றி மாற்றி அரிசி எடுக்கிறோமா, ஒவ்வொரு அரிசி ஒவ்வொரு மாதிரி வேகுது, அதான் எனக்கு பிரச்சனை.
ம்.
மற்றபடி நீங்கள் அரிசிக்கு மட்டும் தகுந்த, ஆனால் மெ மெத்தேடு மட்டும் இதே சேம் மெத்தேடில் செஞ்சு பாருங்க. நீங்களே செஞ்சு பார்த்து கமெண்ட் பண்ணுவீங்க.
கமெண்ட்ல சொல்லுங்க.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் எல்லோரும் கேட்டதுக்காக நிறைய ராயப்பன் ராயப்பன் ஒருத்திங்க, அப்புறம் வந்து மலேசியாவிலேருந்து ஒரு பாப்பா, இந்த மாதிரி நிறைய பேர் வந்து I am for waiting பிரியாணின்னு சொல்லி சொல்லியிருந்தீங்க. அதுக்காக தான் இந்த வீடியோ மேக் பண்ணேன்.
ம்.
ஓகே, எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அடுத்த ஒரு நல்ல வீடியோவில்.
சொல்லுங்க. சந்திக்கலாம்.
ஆனால் பொய் பேசலை, உண்மை தான் பேசியிருக்கோம்.
ஆமா, செஞ்சு பார்த்துட்டு நீங்களே சொல்லுவீங்க பாருங்க.
ம்.